அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டான ஆனியன் மஞ்சூரியன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆனியன் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு 3 பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இதை நீள் வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பின்னாடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் நல்லா அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்முடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா உங்களுக்கு சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா கடலை மாவு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும் அப்படின்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஊற்ற தேவையில்லை. வெங்காயத்தில் வந்து அந்த ஈரப்பதம் இருக்கிறனால நம்மளுக்கு மாவு நல்லாவே வந்து கெட்டியாகி வந்துடும். இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா வெங்காயத்தோட மாவு நல்லா ஒட்டி நல்லா கரெக்டான ஸ்ட்ரக்சர் வந்து வந்துடும். அப்படி கிடைக்கல அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் மைதா மாவு இல்லாட்டி கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு அதில் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி வச்சு நல்லா அமிழ்த்தி விட்டு எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி உருண்டையாக கிடைக்கிறதுக்காக குழிக்கரண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கையில் கூட செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இதை குட்டி குட்டியாக உருண்டையாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஈஸியாக நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சூடேறினதுமே இதை வந்து நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுமே ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்து பொரித்தோம் அப்படின்னா வெளியில் இருக்க லேயர் மட்டும் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துடும், உள்ளே இருக்கிறது வேகாமல் வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுமே நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா உருண்டையுமே வந்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துருச்சு. இது சூடு ஆறுனதுமே நம்ம இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இப்போது பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடேறினதுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டோட டேஸ்ட்டு தான் வந்து இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வதங்கிடக்கூடாது. சும்மா வந்து ஒரு கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கணும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெட் சில்லி சாஸ் இருந்தாலும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கிண்ணத்தில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தண்ணியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப் வந்து இருக்கணும் கண்டிப்பாக. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து பேனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததில் நல்லா கலந்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம சேர்த்துருக்கனால மஞ்சூரியனுக்கு வந்து இந்த கிரேவி வந்து நம்மளுக்கு நல்லா வந்து கெட்டியாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நல்லா கலந்துட்டு கெட்டியாக வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆனியன் வந்து சேர்த்து நல்லா வந்து கிளறிக்கலாம். இப்போது இது 2 நிமிஷத்துலேயே வந்து இந்த ஆனியன் மஞ்சூரியன் வந்து ரெடியாகி வந்துடும். கடைசியாக வந்து இதில் வந்து வெங்காய இலை சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நம்ம டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் வச்சோம் அப்படின்னா அதுக்கு சைடிஷாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் தயிர் சாதம் வச்சா கூட இதை வந்து நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டேஸ்டியான ஆனியன் மஞ்சூரியன் ரெசிபி ரெடியாகி வந்துருச்சு. நான் சொன்ன இந்த வழிமுறைகள் வச்சு இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்முடைய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.